ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை மாவு ஒரு கப் எடுத்துகிட்டு அதில் உப்பு, தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து தப் சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சிட்ருக்கேன். இது வந்து உருண்டை தேய்க்கிறது என்னோடய பையன்தான். ஸோ அவர் தான் இன்றைக்கி இந்த வேலையை செஞ்சிகிட்டு இருக்காங்க. இது சின்னவர் வந்து சப்பாத்தி நான் தான் சுடுவேன் அப்படின்னு அவரும் சின்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் எண்ணெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஊற்றி எடுத்திருக்கேன். இந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு வெங்காயம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கணும். இது நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு அப்படின்னா மிளகாய்த்தூள் உப்பு சேர்த்து வதக்கணும். இப்போ ஒரு பக்கம் சப்பாத்தி சுட்டுக்கிட்டு இருக்கோம், ஒரு பக்கம் வந்து வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்குது. ஸோ எங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்குது இந்த மாதிரி செய்யும்போது. நம்ம கடையில் போயிட்டு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் வாங்கி தரதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலே இதெல்லாம் செஞ்சு தரும்போது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வெங்காயமும் இப்போ நல்லா எங்களுக்கு வதங்கிருச்சு. இப்போ நான் ஒரு கரண்டி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா ரெண்டு கரண்டி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு சின்ன பசங்கெல்லாம் நாங்கள் சாப்பிட்றதுனால ஒரு கரண்டி மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ மிளகாத்தூள் வாசனை போகிற வரைக்குமே நல்லா வதக்கணும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அதை ஆற வச்சுக்க போகிறோம். நம்ம இந்த டைமில் நம்ம சமோசா ஓட்டுறதுக்காக இந்த மாதிரி மைதா மாவும் தண்ணியும் சேர்த்து கட்டியான பதத்துக்கு பசைஞ்சு வச்சுக்க போகிறோம். இதுவும் ரெடி ஆகிடுச்சி. இப்போ சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சமோசா சுட்டெடுக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இப்போ நான் செய்கிற மாதிரியே சமோசாவுக்கு வந்து ஷேப்பு கொடுங்க. நான் செஞ்சுருக்கேன் பாருங்கள், இதே போல் ஒட்டிக்குவோங்க. இப்போ உள்ளே வந்து சால்னா வச்சுக்கிட்டு இதை அப்படியே ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணணும். இப்போ அதுக்கு மேலே ஒட்டி வச்சுக்கலாம். நான் செய்கிறது போலவே செய்யுங்க, அப்போ இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். நான் நிறைய எண்ணெய் ஊற்றிருக்கிறதுனால ஒரு அஞ்சு ஆறு சமோசா உள்ளே போட்டிருக்கேன். அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு இது சுட்டு எடுத்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சமோசா ரெடி ஆகிடுச்சி. Thank you for வாட்சிங்.